என்னங்க?
டைட்டில் மாதிரி ஏதாவது.
ஏதோ ஒன்று போட்டு விடுங்க.
அது எப்படி போடுறது?
தெரியலையே. ஸ்டார்ட் பண்ணவா? எண்டாகும் போது போட முடியும்னு நினைக்கிறேன். உங்கள் சேனலில் வருதான்னு பாருங்க. சரி, உங்கள் ஃபோனில்
இரு, என்னமோ நோட்டிஃபிகேஷன் வந்து. ஓ.
வருதா?
ம்.
ஓகே. இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் லைவ் மக்களே.
Egg noodles.
லைவில் ஒரு சமையல். நாங்கள் எங்கள் வீட்டில் செய்கிற மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எக் நூடுல்ஸ் செய்கிறோம்.
அம்மா, அம்மா, நான் எழுதி முடிச்சிட்டேன்.
சரி, அடுத்து படி.
கரெக்டாக நினச்சிருக்கேன். கரெக்டாக இல்லை தப்பானு.
Egg noodles.
ம். ஃபோனே காமிக்கிறாங்க.
Stand set பண்ணி வச்சிடவா?
ம்.
வச்சிடவா?
ஓகே.
அம்மா, ஃபுல்லாக கரெக்டு. Next question.
Computer படி.
புரியுது.
ஃபில் இன் the blanks எழுதியாச்சா ஏற்கனவே?
இல்லை.
திருப்பு முன்னாடி.
மா, சயின்ஸுமா, இது சயின்ஸு. இது எதுமா?
க்ளோஸ் பண்ணி வை, க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு.
நான் படிக்கிறேன். இது ரெண்டு படிக்கிறேன்.
என்ன ஓ, இது ஆஃபீஸ் காலில் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு போகிறாங்க. ஒருத்தர் பார்க்குறாங்கன்னு காமிக்குதுல்ல.
ம்.
I R O R M E A T O K E K E
இது
மா.
மஞ்சத்தூள் வாங்கிட்டு வா. அம்மா வாங்கிட்டு வந்த பேக்கெட் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் போட்டு வாங்கிட்டு கொஞ்சோண்டு வாங்கிட்டு போ.
எவ்வளோமா?
அம்மா கடையில் வாங்கிட்டு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு, இது வாங்கிட்டு இவ்வளோ வாங்க மண்டையில் உள்ள கொண்டையில்
மறந்தாச்சு.
அது அந்த பேக்கெட் சரி, அது பேக்கெட் சரியில்லை, முடிஞ்சிருச்சுன்னு தான் கொட்டி வச்சு அது ஒரு மாதிரி இருந்தனால தூக்கி போட்டேன்.
சுத்தமாவே இல்லையா? ம். என்ன ராகக்கும்?
தெரில. சரி, கரம் மசாலா போடுவோமா நம்ம?
இங்க இது மோசம்.
கொஞ்சம் கரம் மசால், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், முட்டையை உடச்சி ஊற்றிடுவோமா?
ஓ,
முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அப்புறம் மசாலாஸ் போட்டுக்கலாம். ஏன் ஆட்டுங்க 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 ஆட்டுங்க. உங்கள் கவுண்டர் திறமையெல்லாம் காமிங்க. எங்க உங்கள் கவுண்டரை காணும்.
நான் அந்த டிஸ்கிரிப்ஷன் மாதிரி போட முடியுதான்னு பார்க்குறேன். ஊற்று, முட்டையை ஊற்று. முக்கியமான ஆளே அவருதான். ஃபாஸ்ட் ஃபுட்டு நூடுல்ஸ் மாதிரி வருமா? இல்லை எப்படி வரும்?
ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி வருது.
கடையில் வாங்குற நூடுல்ஸ்க்கு வீட்டில் வாங்குற நூடுல்ஸ்க்கு என்ன வித்தியாசம்?
கடையில் வாங்குற நூடுல்ஸ்க்கு அஜினோமோட்டோ கலர் அது இதுன்னு போடுவாங்க.
ஆ,
இந்த வீட்டில் இப்படி முட்டையை போட்டு உடைப்பேன் நான்.
வீட்டில் இந்த மாதிரி முட்டையோட தோடெல்லாம் விழுகும்ல.
ஆமாம், அங்கேயும் உழுகும். அது ஒன்றும் சொல்லாமல் வாங்கி தின்னுட்டு வந்துடுவீங்க.
ஆ, அதை அப்படியே சேர்த்து சாப்பிட்ருவோமா? ஆ,
இப்போ கை தவறி ஒரு முட்டை உடஞ்சி என்ன நிலமையில இருக்கு.
ஊற்று ஊற்று. ரெடி. எவ்வளோ நேரம் ஆகும்?
இது ரெடியாச்சுன்னா 10 நிமிஷத்தை பண்ணிடலாம். அதான் ஜஸ்ட் 10 மினிட்ஸ்.
நூடுல்ஸ் இதோ.
ம், இவ்வளோ ஒரு 5 எக்ஸ்
இன்னும் 5 வேணுமா?
போதுமா? 5
எத்தனை வேணுமோ கரெக்டாக ஊற்றிக்க.
நினைக்கிறேன்.
போதும்னா விட்டுரு.
இதுல இன்னைக்கு இந்த ஜாம் ஆகுது.
ஃபில்டர்லாம் இருக்கா?
ஏமா, நிறைய மருந்து கொண்டு போய் கொடுத்துட்டாங்க.
ம். தூங்கிட்டாங்களா?
ம், நிறையா.
தூங்கிட்டு இருந்தாங்களா?
ம், ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ளேயும் போய் இவ்வளோ கொடுத்துருக்காங்க.
ஏமாந்து உட்காந்துட்டு இருந்தாச்சு இல்லைங்க.
ம். இனி இதில் நூடுல்ஸை போட்டு அப்படியே கிண்டிட வேண்டியதானா?
ம்.
அவ்வளோதானா? எப்பவும் செய்கிற மாதிரி தானா?
ஆமாம். சரி, ஏங்க கொஞ்சம் help me.
என்ன வேணும்?
You take this property.
கிண்டணுமா?
ஆமாம்.
கொண்டா. எல்லாரும் பார்த்துக்குங்க, இதுதான் எக் நூடுல்ஸ்.
ஏய்,
கிண்டுறதுல கையை எடுத்துட்டோம்னா அப்புறம் அது என்ன நூடுல்ஸ் ஆகும்? கல் நூடுல்ஸ் ஆயிருமா?
கல் இல்லை, களி.
களி நூடுல்ஸ்.
எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணுறோம், தப்பா எடுத்துக்காதீங்க.
ஆடியன்ஸே இல்லை, யாருக்கு நீ பதில் சொல்கிற?
வருவாங்க, வந்து பார்ப்பாங்க.
நம்ம தான் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறோம்.
வருவாங்க வருவாங்க. இன்னைக்கு இல்லாட்டி என்னைக்காவது ஒரு நாள் வரமாட்டாங்களா?
இங்கே இன்னொரு வாட்டி சொல்லு.
இன்னைக்கு இல்லாட்டி என்னைக்காவது ஒரு நாள் வரமாட்டாங்களா?
என்னைக்கு ஒரு நாள் வருவாங்க,
வருவாங்க. அதனால நம்ம போடுவோம்.
அது வரைக்கும் நீ பார்த்துட்டே உக்கார்.
பார்த்துட்டா போச்சு.
நீ டெய்லியும் போடணும். சும்மா ஒரு நாள் போட்டு போட்டேன் போட்டாச்சுன்னு கணக்கு காமிச்சிட்டீங்கன்னா எப்படி?
டெய்லியும் போடுவோம்.
டெய்லியும் போட்டாதான் உன்னை நம்பி வருவாங்க.
டெய்லி நைட் போட்டுருவோம், லைவ் போட்டுருவோம்.
நல்லா உருப்படியாக செஞ்சு போடணும். பழைய சோறு பச்சை மிளகாயும் போட்டினா எப்படி?
ஆமா, அப்புறம் மீதி ஆச்சுன்னா பழைய சோறும் பச்சை மிளகாயும் சாப்பிட்டு தான் ஆகணும். தூக்கி கொட்ட முடியுமா?
அது சாப்பிட்றது நம்ம வீட்டில் இருக்கீங்கல்ல. நான் வந்து கொஞ்சம் புதுசாக சூடாக இருக்கிற சாப்பிட்டுக்கிறேன்.
நீங்க வந்து பாரின்ல இருந்து பிறந்து வந்திருக்கிறீங்க.
நீங்கள் வந்து அந்த பழைய சோறு இதெல்லாம் மேனேஜ் பண்ணிக்கிறதுக்கு தான் நீங்கள்.
அதுக்கு தானே
கவியும் மாதிரி பட்டைய காப்புறான்.
அதுக்கு தானே கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கீங்க பழைய சோறு.
அதை அப்படி சொல்லக்கூடாது. ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டு ஹெல்த்தி இல்லாத ஃபுட்டெல்லாம் நான் நின்றுக்கிறேன்.
அட பாவீங்களா.
இப்போ அடுத்து என்ன பண்ணணும் இதில்?
நூடுல்ஸு.
நூடுல்ஸா போட்டுருவா?
ம் ம் போட்டுருங்க. கொஞ்சம் இதாக இருக்குது, அப்படியே போட்டு கிண்டிடுவோம்.
இப்போவே போட்டால் தான் இதில் ஒட்டும்.
அப்படி கையில் எடுத்து போடுங்க.
கையில் எடுத்து போடணுமா? இந்தா.
அடே வெடிஞ்சிடும்.
ஆ
இப்படி ஒன்றா போட்டீங்கன்னா நாளைக்கு தான் சமைச்சு சாப்பிட்டு முடிப்போம்.
ஆஹா, கடையில் செய்கிற நூடுல்ஸ் மாதிரி இருக்கு.
மாப்பிள்ள கரெக்டு. ஆமா, எழுதி
இவ்வளோதானா?
இல்லை இல்லை, கொஞ்சம் இங்கே இருக்க சூடாக இருக்கு.
முடிச்சுட்டேன்.
சூ
கலர்ஃபுல்லாக முடிச்சிட்டேன்.
சாஸ் எல்லாம் ஊற்றுவாங்களே, நீ ஒன்றும் ஊற்றலை? சோயா சாஸ் எல்லாம் அதில் இல்லையோ? இருக்கா?
இருக்கு.
ஊற்றுங்க, அப்புறம் அதெல்லாம் ஊற்றுனா தானே ஃப்ளேவர் கிடைக்கும்.
ஊற்றி ஒரு கிண்டு கிண்டிடுவோம் இருங்க.
அப்பா அப்பா
மேக் இந்தா
நான் சாஸ் ஊற்றவே மறந்துட்டேன்.
அப்பா அப்பா,
நீங்க தான் கிண்டி தரணும்.
சாஸ், இந்தா
நீங்க தான் கிண்டி தரணும்.
டொமேட்டோ சாஸ் ஊத்துறியா?
இல்லை சரி, சோயா சாஸ் மட்டும் ஊற்றிக்கிறேன்.
இது என்ன சாஸு?
சோயா சாஸா?
எப்படி முடிச்சிட்டேன்?
ஆஹா, இது என்ன காரத்துக்கா?
பிளாக்
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஊற்றணும், ஊற்றியாச்சு, அவ்வளோதான்.
பிளாக் sauce black.
சரி ஊத்து.
அந்த அளவுக்கு இந்த நூடுல்ஸ்லாம் அந்த அளவுக்கு நம்ம குறி கிடையாது. அதனால
உனக்கு செய்ய தெரியலன்னு சொல்லு.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செய்கிறேன்.
இல்லை
எப்படி செஞ்சாலும் டேஸ்ட்டாக தானே வருது உங்களுக்கு.
இப்போ இதில் கேரட் பீன்ஸை தவிர்த்து மீதியெல்லாம் ஓகே தானே?
ம்.
இல்லை ஏதாவது மிச்சம் கம்மியாகுதா?
இல்லை ஓகே. இந்த மசாலா போடுங்க, கரம் மசாலா போடுங்க கொஞ்சம்.
மசாலா ஆல்ரெடி போட்டு இல்லை, பத்தலையா?
அது முட்டை கலவை தாங்க போட்டேன்.
எங்கே இருக்குது கரம் மசாலா? இதா?
இந்த பக்கம் இருக்கு.
This is garam masala. ஓ, பின்னாடி திருப்பி காமிச்சிட்டானா? ஆ, கரம் மசாலா எவ்வளோ போடணும்?
போடுங்க.
கடைசியில் வாயில் வைக்க முடியாமல் போயிடும்.
இன்னும் கொஞ்சம் போடுங்க.
அப்புறம் நீங்கள் தான் மசாலா போட்டீங்கன்ட்டு.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
போதுமா?
போதும் போதும் போதும்.
கிண்டு கிண்டு சீக்கிரம். ஒரு 4 பேர் வந்துட்டாங்கப்பா. எப்படியோ
4 பேர் வந்துட்டாங்களா?
4 பேர் பார்க்குறாங்க, பட் லைக்ஸ் கம்மி தான்.
யார் யார் இது? யார் யார்?
அதெல்லாம் காமிக்காது,
கீழே காமிக்குமே.
அப்பா
தெரியல.
சரி, யாரோ பார்க்குறாங்க.
நீ இன்னும் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்கு. ஆ
அது தெரியுது.
கவி, சோயா சாஸ் கேள்விப்பட்டிருக்கியா?
கொஞ்சம் எடுத்து வரும்.
இந்தா கொஞ்சம் கொஞ்சம் குடிடா சோயா சாஸ். ஆ காட்டு.
டொமேட்டோ சாஸ்
ம், டொமேட்டோ சாஸ் தின்னே வளரு.
டொமேட்டோ சாஸ் ரொம்ப பெஸ்ட் சாஸ்.
ஓகே, ஏதோ ஒன்று பண்ணி அந்த மாதிரி கொண்டு வந்தாச்சு.
ஆ, கடையில் வாங்குற நூடுல்ஸ் மாதிரி வந்துச்சுப்பா.
கடையில் வாங்குற நூடுல்ஸ் மாதிரி கலர்லாம் இல்லை. ஏதோ வீட்டில் ஏதோ நம்மளால முடிஞ்சது ஹெல்த்தியாக. இது ஹெல்த்தின்னு சொன்னால் வரோம் தூக்கிட்டு வந்து
ஹெல்தி நீ தான் சொல்லிக்கிறது ஹெல்தி.
அடிப்பாங்கன்னு தெரியாது.
மறுநாள் அந்த குண்டு சித்தி வந்து இது பண்ணியிருக்காங்களா?
கவிதர்ஷன் கீப்.
ரெடி ரெடி, எல்லாம் இங்கே ஃபோக்கஸ் பண்ணுங்க. நூடுல்ஸ் ரெடி ஆகிட்டு இருக்கு. இதில் சிக்கனை போட்டு சிக்கன் நூடுல்ஸ் அவ்வளோதானே?
அவ்வளோதான். சிக்கனை போட்டால் சிக்கன் நூடுல்ஸ், மஷ்ரூம் போட்டால் மஷ்ரூம் நூடுல்ஸ், வெஜிடபிள்ஸ் போட்டால் வெஜிடபிள் நூடுல்ஸ், பட்டாணி நூடுல்ஸ்.
பட்டாணி போட்டால் பட்டாணி நூடுல்ஸ்.
நீங்களா புதுசாக கண்டுபிடிச்சிக்கலாம்.
எங்க வாங்க
ம்,
சிவராஜுடைய ஓன் ரெசிபின்னு போட்டுடலாம்.
அடிச்சிட்டேன்.
இதுல அடிக்கணும்.
சரி, என்ன இவ்வளோ சொல்கிறீங்கல்ல, ஒரு நாளாச்சு நீங்கள் சரி ஏதாவது நம்ம செஞ்சு கொடுப்போன்னு செஞ்சு கொடுத்துருக்கீங்களா?
ம்.
ஓனா ரிஸ்க் எடுத்து சமைச்சு
இங்க பாரு, இப்ப நான் சமைச்சு அதை நீ சாப்பிட்டு அது அது ரிஸ்க்குங்கிறனால தான் நான் இப்போ அதை நான் பண்ணலை.
உயிரோட இருப்பேன்.
மற்ற ஏதாவது வேலை இருந்தால் சொல்லு.
இல்லை, ஒரு ஒரு சண்டே உங்களுக்கு டாஸ்க் கொடுத்து வீடியோ லைவ் போடுவோம்.
ம். வேஸ்ட். அது அது நான் எதுக்காக அதை யூஸ் பண்ணது இல்லைன்னா, ஃபுட்டு வேஸ்ட் ஆயிரும். அது நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிற ஒரே நல்ல எண்ணத்துக்காகத்தான் நான் எதுவுமே இறங்குறது இல்லை களத்தில்.
அவ்வளோ நல்லவர் என் கணவர்.
ஆமாம். டீ போட சொல்கிறியா? அது அழகாக தெரியும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுனா 2 டம்ளர் 2 ஸ்பூன் சர்க்கரை.
ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுனா ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் பாலுக்கு ஒரு டம்ளர் தண்ணி.
ரெண்டு. ஆமாம்.
ம்,
சர்க்கரை வந்து 2 ஸ்பூன் போடுவோம், அவ்வளோதான்.
2 ஸ்பூன், அவ்வளோதான். Very good.
மற்றபடிக்கு மற்ற எல்லாமே அதே மாதிரி ஈஸியாக வருமான்னு தெரியலையே.
வரும், பழகிக்கிட்டே எல்லாம் வந்துடும். நான் அப்புறம் என்ன, குழந்தையிலேருந்தேவா சமைக்க கற்றுக்கிட்டு வந்தேன். தப்பு தப்பாக சமைச்சு அப்படியே பழகிறதான்.
அதுக்கு நம்ம இனி போய் எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல.
எல்லாம் ஒன்றும் கிடையாது. எமர்ஜென்சிக்கு ஈஸியான குக்கிங்கெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். இன்கேஸ் எனி எமர்ஜென்சி அப்படின்னா நீங்கள் செஞ்சு எங்களுக்கு கொண்டு வந்த மாதிரி கொடுக்குற மாதிரி.
ஓகே.
டேஸ்ட் பாருங்க, வேணா கொஞ்சம் காரம் தேத்துவோம்.
நீ பார்த்து ஓகே பண்ண.
நான் டேஸ்ட் பண்றேன்.
எனக்கு சளி பிடிச்சதுனால.
நீங்கள் லிட்டில் பிட் ஆஃப் டேஸ்டிங்.
நானும் கொஞ்சம்.
இதை பாருங்க, டேஸ்ட் பண்ண போறேன் இந்த புழுவை.
காரம் கம்மியாக இருக்கும்.
கரெக்டாக தான் இருக்குது.
மசாலாவே இல்லாத மாதிரி எம்டியா இருக்கு. உப்பு கம்மியா இருக்குல்லடா. உப்பு இருக்கா?
நூடுல்ஸில் போட்டாச்சு, முட்டையும் போட்டாச்சு ஆல்ரெடி.
இல்லப்பா, உப்பே இல்லை. ஒரு துண்டு
காரம் போடணுமா இன்னும்?
நூடுல்ஸ் தனியா மசாலா தனியா அந்த மாதிரி இருக்கு. ஒட்டின மாதிரி இல்லை.
நூடுல்ஸ் தனியா, அந்த சாஸ் தனியா.
சாப்பிட்டு பாரு. ஒட்டிருக்கா? ஒட்டிருச்சா? அப்ப சக்சஸ்.
காரம் என்ன போட்டால் வாயில வைக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். காரம் எடுத்து போதும்.
போதும்ல? க்ளோஸ் பண்ணிடலாமா?
ம், இல்லை அப்படி இருக்கட்டும், பிளேட்டிங் பண்ணி காமிச்சிருவோம்.
நன்றி. சரி, ஒரு 2 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அது 2 பேரும் நம்ம தான். சரி, அவங்களுக்கு காமிச்சிரு பாவம். இந்தா பிளேட்ல போடுறியா? இந்தா பிளேட்டிங். யாரோ ஒருத்தர் எக்ஸ்ட்ராவா வந்திருக்காங்க, அவங்களுக்கு காமிச்சிரு. இந்தாங்க.
எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அரைகுறை சமையல். இந்த நூடுல்ஸ் எல்லாம் எனக்கு தெரியாதுங்க. ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் சொல்லுங்கள், அடுத்த டைம் கரெக்ட் பண்ணி செய்வோம்.
அடுத்த டைம் சிக்கன் மட்டன் நூடுல்ஸ் எல்லாம் செஞ்சிடலாம்.
சிக்கன் மட்டன் நூடுல்ஸ் பரவாயில்லையே, ட்ரை பண்ணி பார்ப்போம்.
மீன் நூடுல்ஸ், பீட்ரூட் நூடுல்ஸ் அந்த மாதிரி எதுனா பண்ணிடலாம்.
மீன் நூடுல்ஸ்.
ஓகே.
ஓகே. சரி, நீங்கள் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃபேஸை ரிவீல் செய்யுங்கள்.
நீ ரிவ்யூலாம் செய்ய வேணாம், டேஸ்ட் பண்ணா சரி.
பாய் சொல்லிடுங்க எல்லாத்துக்கும். இரவு வணக்கம்.